ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன vlog அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நாங்கள் வந்துட்டு Bengaluru to native trip, plus வந்து தம்பிக்கு பர்த்டே, ப்ளஸ் வந்து தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டே முடிஞ்சு நாங்கள் திருவண்ணாமலை கிரிவலம், இது எல்லாமே ஒரே vlogல பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே வந்து சேஞ்ச் ஓவர் ஆயிடுச்சு. இப்போ வந்து நாங்கள் ஆட்டோலேருந்து ட்ரெயினுக்கு சேஞ்ச் பண்ணிட்டோம். ட்ரெயின்லேருந்து அப்படியே நாங்கள் ஒவ்வொரு டைம் மூவ் ஆகி மூவ் ஆகி போயிட்டே இருப்போம். இதில் இன்னொரு ஒரு வேலைக்காகவும் நாங்கள் நேட்டிவ் போயிருந்தோம். தம்பிக்கு ஆதார் கார்டு எடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காகவும் நாங்கள் வந்து போயிருந்தோம். நாங்கள் எந்திரிச்சோடனே தம்பிக்கு விஷ் பண்ணியிருந்தோம். தம்பிக்கு அப்போ அவனுக்கு வந்து தூக்கத்தில் இருந்தான். அதனால் நாங்கள் ட்ரெயினில் வந்து இன்னொரு டைம் விஷ் பண்ணோம். விஷ் பண்ணிவிட்டு அவன் கேக் வெட்டணும் அப்படின்ற ஒரு இதிலே இருந்துட்டு இருந்தான். நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் ஜங்ஷன் விட்டு ட்ரெயின் விட்டு இறங்கின பிறகு அவனுக்கு அங்கே ஒரு பெட்டு கிடச்சிருச்சு, நாய்க்குட்டி. அந்த நாய்க்குட்டியை வந்துட்டு எடுத்துகிட்டு போயிடலாம் எடுத்துகிட்டு போயிடலான்னு ரொம்ப ஆசையாக கேட்டுட்டு இருந்தான். ஆனால் வந்து அது வந்துட்டு ஒரு மாதிரி இருந்தனால எடுத்துகிட்டு போகல. இல்லைனாலும் ரொம்ப தூரம் நாங்கள் போனோம், இன்னொரு பஸ்ஸு மாறணுன்றதுக்காக எடுத்துகிட்டு போகல. அவனுக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு பார்த்தீங்கன்னா அந்த நாய்க்குட்டி. அதுக்கப்புறம் திரும்பி நாங்கள் பஸ் ஏறியாச்சு. பஸ் ஏறி நாங்கள் வந்துட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி தம்பிக்கு ஆதார் கார்டு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதார் கார்டுக்காக போயிட்டு இருந்தோம். அதில் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்துச்சு, நிறைய ப்ராப்ளம் இருந்துச்சு. சரி அதெல்லாம் மாற்றிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நாங்கள் வேறு வழியெல்லாம் ஒரு வேலையுமே ஆகலை. எனக்கு மட்டும் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு நாங்கள் பாட்டு ரிட்டர்ன் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு தம்பிக்கு வந்து பால் பாயாசம் மட்டும் செஞ்சு வச்சுட்டு நான் வந்துட்டு பூஜை சாமான்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஈவினிங் எல்லாம் விளக்கு வச்சுட்டு நாங்கள் வந்துட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டோம். அவனை ரெடி பண்ணி சரி ஈவினிங்காச்சும் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போய் பூஜை பண்ணிவிட்டு அங்கே இருந்த பெரியவங்களுக்குலாம் சாக்லேட் கொடுத்துட்டு நாங்கள் வந்துட்டோம். அங்கே 2 கோயில் இருந்துச்சு, ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். அந்த கோயிலில் மட்டும் நாங்கள் போயிட்டு பூஜை பண்ணிவிட்டு தம்பிக்கு அங்கே சாக்லேட்லாம் கொடுத்துட்டு ரிட்டன் திரும்பிட்டோம். வீட்டில் வந்து வீட்டில் எல்லா பக்கமும் வந்து தீபத்தை வச்சுட்டு தீபத்தெல்லாம் வச்சு முடிச்சுட்டு நாங்களும் திருவண்ணாமலைக்கு பஸ்ஸில் கிளம்பிட்டோம். ரொம்ப வருஷம் கழித்து நான் வந்து கிரிவலம் சுற்ற போகிறேன். மேரேஜுக்கு முன்னாடி வந்து கிரிவலம் சுற்றினது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட்டு மேரேஜ் ஆன பிறகு ஃபஸ்ட்டாக இப்போ கிரிவலம் சுற்றிட்டு இருக்கேன். நாங்கள் வந்து ரொம்ப கூட்டம் இருக்கும். ஏன்னா வந்து இப்போல்லாம் வந்து நிறைய டெவலப் ஆகிடுச்சு. அதர் ஸ்டேட்லேருந்து நிறைய வருவாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் போயிருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்களே கூட்டம் இருந்துச்சு, பட் அந்தளவுக்கு அதிகமான கூட்டம் இல்லை. லாஸ்ட் இயர் மாதிரி இந்த வருஷம் கூட்டம் இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. எப்படியும் நாங்களும் இந்த கூட்டத்தில் நடந்து வந்தாச்சு. நான் நடப்பேனா அப்படின்ற ஒரு டவுட்டில் இருந்தேன். ஆனால் வந்து ஓரளவுக்கு நடந்து முடிச்சிட்டோம், சீக்கிரமாகவே முடிச்சிட்டோம். 9:40க்கு ஸ்டார்ட் பண்ணி ஒரு 2:30 கிட்ட நாங்கள் வந்துட்டு முடிச்சிட்டோம். அது போகிற வழியில் நிறைய என்டர்டைம், நிறைய சாமியெல்லாம் எடுத்தாங்க. நிறைய வந்துட்டு பார்த்துக்கிட்டே போயிட்டுருந்தோம். மேப்லாம் போட்டிருந்தாங்க. அந்த மேப்பெல்லாம் வந்து பார்க்க பார்க்க கொஞ்சம் நம்ம சீக்கிரம் வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 16 கிலோமீட்டர் 18 கிலோமீட்டர் நாங்கள் வந்துட்டு சீக்கிரம் நடந்து வந்துட்டோம். நல்லாவும் இருந்துச்சு பார்க்கவும்.
ஒரு வழி நிறைய மழை வரும் மழை வரும்னு சொல்லிட்டு நாங்கள் இருந்தோம். கடைசியாக வந்து மழையெல்லாம் வரல. நாங்கள் கிரிவலம் வந்து ரொம்ப சூப்பராக முடிச்சிட்டோம். அதே மாதிரி சாமி தரிசனம் பார்க்க முடியல, ஏன்னா வந்து கோயில் உள்ளே வந்து அலோ கிடையாது. ரோட்டில் மட்டும்தான் நம்ம சுற்றிட்டு வர முடியும். மலை மட்டும் தான் சுற்றிட்டு வந்தோம். அதே மாதிரி மலையில் வந்து தீபம் பார்க்கலாம் அப்படின்னா மலையில் தீபம் பார்க்க முடியல, பனிமூட்டத்தில் வந்து மறைஞ்சிருந்துச்சு. கடைசி வரைக்கும் நாங்களும் சுற்றி வர வரைக்கும் தேடி தேடி பார்த்தோம், கொஞ்சம் கூட தீபம் கிடைக்கல எங்களுக்கு. கண்ணுக்குள்ளே கிடைக்கல, ஃபுல்லு பனிமூட்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் குளிர் தெரியல, பனிமூட்டமாக மட்டும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லா சாமியும் அந்த கோபுரத்தை மட்டும் பார்த்துட்டு சாமி கும்பிட்டு நாங்கள் கிளம்பியாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா 3யும் வந்துருச்சு. நாங்கள் ட்ராவல் பண்ணது தம்பி பர்த்டே செலிப்ரேஷன் அண்டு திருவண்ணாமலையுடைய கிரிவலம், இது எல்லாமே வந்து ஒரே இதில் விலாகில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.